லார்ட். உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு கண்களுக்கு விருந்து அல்ல வாழ்க்கை. அருமையானவர்களே, இந்த வாழ்க்கை விளையாட்டுத்தனமா அநேகர் பார்க்கிறதும் மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து தான் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யறது என்பது மனித குலத்தினுடைய மாபெரிய குறைபாடாக போய்விட்டது. அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய மணமக்கள் தகவல் முகாம் வச்சு அநேகர் திருமணங்களுக்கான இந்த சேவை மையத்தை நம்ம தொடங்கி கொண்டிருக்கிறோம். இதில் அநேகருக்கு திருமணம் நடந்திருக்கிறது, ஆசீர்வாதமான வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இதுல ஒரு சிலரை பார்க்கிற பொழுது அவர்கள் மாத்திரம் தங்க வாழ்க்கையை கண்களில் தீர்வு செய்யலைங்க. தேர்வு செய்யாம இருதயத்துல வாழ்க்கையை புரிஞ்சு தேவ சித்தத்தை அறிஞ்சு தேர்வு செய்யறவங்களா ஒரு சிலர் எங்களால் நன்றாவே உணர்ந்து கொள்ள முடியுது. அவங்க வாழ்க்கை சீக்கிரம் அமைஞ்சு சிறப்பாகவும் போய் கொண்டிருக்கிறது. அருமையான. ஆனா அநேகர் எப்படி தேடிக்கொண்டு காலங்களை வீணடிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, தான் கண்களுக்கு ஏற்ற மாதிரி அமையறதுக்காக காத்திருக்கிறாங்க. வேதாகமத்துல பார்க்கிற போது சிம்சோன் நல்ல ஒரு ஆவிக்குரிய மனிதர், தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாலும் தான் கண்களுக்கு ஏற்றதை அவர் தெரிவு செய்த போது அது அவருக்கு ஆசீர்வாத குறைச்சலா இருந்துச்சு. நமக்கு தேவைங்க சில இதை நம்ம பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய ஞானத்திற்கு ஏதுவானதாக இருந்தாலும், ஒரே சூழலா அவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இவங்க பார்த்தா என்ன செய்வாங்க, இவங்க பார்வைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், நாலு பேர் சொல்ற மாதிரி இருக்கணும், நாலு பேர் பார்க்குற மாதிரி இருக்கணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமாக பயன்படுத்தி வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கிற நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். ஒருத்தர் வாழ்க்கை ஒருத்தருக்கு அமையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, பார்க்கிற பார்வையை வைத்து பார்வையில் வாழ்க்கை அடங்கவே அடங்காது. அழகா சந்தோஷமா இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் குடும்பமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா 1008 பிரச்சனைகள்ல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற குடும்பங்கள் அநேகம் இருக்கு. ரொம்ப அழகா போறாங்க, ரொம்ப ஒத்துமையா இருக்கிறாங்க. இல்ல, நிறைய நடிப்புகள் சூழ்ந்த உலகம் இது. நடிப்புகளிலேயே காலங்களை ஓட்டுகிற குடும்பங்கள் பல இருக்கு. ஆனா அப்படின்னால மற்ற குடும்பங்களை பார்த்து நீங்க ஏமாந்துட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் கடவுள் தந்திருக்கிற குடும்ப வாழ்வு, தெரிவு செய்ய வேண்டியதான கணவன் மனைவி என்கிற விஷயங்கள் கண்களை மூடி ஜெபிச்சு முதல்ல கர்த்தருக்கான காரியங்களை முன்வைத்து நீங்கள் தெரிவு செய்வீர்களானால் அநேகருக்கு சீக்கிரம் வாழ்க்கை அமைந்துவிடும். இன்னொரு முக்கியமான விஷயங்கள், மற்றவருடைய பார்வைக்காக நீங்கள் வீடு கட்டுறது, மற்றவருடைய பார்வைக்காக வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இல்லை நான் பிரமாண்டமாக கல்யாணத்தை நடத்தி காட்டிட்டேன், எல்லாம் மூக்கு மேலே விரல வச்சுட்டாங்க, இந்த கதையெல்லாம் வேண்டாம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி சிறப்பாய் மகிழ்ச்சியாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி மனதளவில் நீங்கள் அதை ஆசீர்வாதமாக செஞ்சாலே போதுமானது. மற்றவர்களுக்காக, மற்றவருடைய கண்களுக்காக நீங்கள் செய்வது அது ஆபத்தானதாகவே மாறிப்போகிறது. அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற திறனுக்கு ஏற்றார் போல சிறப்பாக வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு கண்களிடம் கேட்காமல் இருதயத்தை தேவனிடத்தில் ஒப்படைச்சு ஏற்றதை கேளுங்க. சிறப்பானதை கர்த்தர் தருவார். உங்களுக்கும் சிறப்பானதாக வாங்குகிற விஷயங்களானாலும் சரி, ஒரு பொருளை நீங்கள் விரும்புகிறதானாலும் சரி, வீடு வாசல் கட்டுகிற அமைப்புகளானாலும் சரி, வாகனங்களை வாங்குகிறதானாலும் சரி, நிலபலங்களை வீடுகளை வாங்குறதானாலும் சரி, எல்லாவற்றையும் கண்களுக்கு அவசியமானதால், கண்கள் என்பது ஒன்றை தெரிவு செய்வது என்பது உண்மையானாலும் கண்கள் நம்மை ஏமாற்றக்கூடியதாக இருக்கிறது என்பதை கொஞ்சம் நினைவில் கொண்டு இருதயத்தில் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு எந்த காரியத்தையும் கேட்கவும் பெறவும் விரும்புங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும். அது உள்ளேயும் வெளியேயும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்குகிறதாக இருக்கும். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நீங்கள் ஏதாவது வார்த்தைகளை கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்களானால் எனக்கு தனிப்பட்ட விதத்தில் உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து எனக்கு அனுப்பித்தாங்க. அந்த தலைப்பிலும் அந்த விஷயங்களையும் உங்கள் சார்பிலே பரிசீலனை செய்வோம். அது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.